அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாலு நம்பர்ஸை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அடிக்கடி எழுதணும் இல்லை வந்து சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. இதை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எதை தொட்டாலும் அது உங்களுக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். சொல்லப்போனால் நீங்கள் மண்ணை தொட்டாலும் உங்களுக்கு பொன்னாகும். தினம் தினம் ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மிராக்கல் நம்பரை தான் பார்க்க போகிறோம். அந்த நம்பரை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த நம்பர்ஸோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காமல் தடைப்பட்டு கொண்டே இருக்குது, எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேறவே இல்லை அப்படின்ற அனைவருமே இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் அலட்சியமாக இந்த நம்பரெல்லாம் என்ன பண்ணிட போகுது அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வேலை செய்யாது. அதே போல் எப்பொழுதுமே மனசில் வந்து நல்ல தூய்மையான எண்ணம், தூய்மையான சிந்தனையோடு இருக்கணும். யாருக்குமே எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் எல்லாருக்குமே நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயமும் உங்களுக்கு நல்லதாக மட்டும்தான் முடியும். அதாவது பொறாமை இருக்கக்கூடாது, தீய பழக்கங்கள் இருக்கக்கூடாது, யார் மனதையும் புண்படுத்தாமல் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த நம்பர்ஸ் வேலை செய்யும். இந்த நம்பர் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் சொல்கிற மந்திரமாக இருக்கட்டும், நம்பர்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு பூஜையை நீங்கள் செஞ்சாலுமே நீங்கள் தூய்மையாக தூய்மையான மனதோடு தூய்மையான எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனடி பலனை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்குமே நடக்காது. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சிட்டீங்க, கண்டிப்பாக இது எனக்கு நடக்கும், என்னுடைய குலதெய்வமும் என்னுடைய இஷ்ட தெய்வமாக நான் வணங்கும் சாயப்பாவும் வராகி அன்னையும் இந்த பிரபஞ்சமும் என்னுடைய இந்த பிரார்த்தனையை நிச்சயம் நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற அனைவருமே நான் சொல்லக்கூடிய நம்பரை வந்து நான் சொல்கிற முறையில் நீங்கள் எழுதுங்க போதும். சும்மா பார்த்துட்டே இருந்தாலே போதுங்க. நீங்கள் எதற்காக வேண்டுமானாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு பெண் கிடைத்து திருமணமாகணும், நல்ல ஒரு ஆண் கிடைத்து திருமணமாகணும், நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்றவங்களும் இதை தாராளமாக செய்யலாம். அதே போல் நல்ல சம்பளத்துடன் நல்ல ஒரு வேலை, நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றவங்களும் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம். நிறைய பேர் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க செஞ்சாலுமே நம்பிக்கையோடு செஞ்சால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
வேறு ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் நல்ல ஒரு சக்ஸஸ் ஆகணும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்றவங்களும் இதை செய்யலாம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, என்ன ஃபீல்டில் நீங்கள் இருக்கீங்களோ அதில் நல்ல சக்ஸஸ் ஆகணும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நான் சொன்ன முறையில் தூய்மையான மனதோட, தூய்மையான எண்ணத்தோட, மற்றவர்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்கள் செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உடனடி பலனை கொடுக்கும். இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க, ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க. நான் நாலு நம்பர் கொடுக்குறேன். அந்த நாலு நம்பருமே மிராக்களை உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான மேஜிக்கல் நம்பருங்க. அதாவது அந்த சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க, உங்களுடைய ரியல் நேம் என்னவோ அதை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே நீங்கள் எந்த ஃபீல்டில் வந்து சக்ஸஸ் ஆகணும், நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, நல்ல மார்க் வாங்கணும், நல்ல ஒரு காலேஜ் கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை வேணும், பிரிந்தவங்க ஒன்று சேர்றதுக்கும் இதை நீங்கள் எழுதலாம். விஷன்னு எழுதியிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல உங்களுடைய வேண்டுதலை, நீங்கள் எதில் சக்ஸஸ் ஆகணுமோ அந்த ஒரு வேண்டுதலை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமான மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஃபைவ் டூ எயிட் ஹர்ட்ஸ் அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் அற்புதம் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு அற்புதமான number five two eight hertz. அடுத்தது அதுக்கு கீழே ட்ரிபிள் செவன், இந்த ஒரு நம்பரும் நிறைய பேர் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் இந்த நம்பரையும் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ஃபோர் த்ரீ ஃபோர் அப்படின்ற நம்பரையும் எழுதிக்கோங்க. அந்த ஃபோர் த்ரீ செவனுக்கு கீழே zero point five point four hertz இந்த நம்பரை எழுதிக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த எல்லா நம்பரும் உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான மேஜிக் நம்பர். இந்த சர்க்கிளில் நீங்கள் எழுதிட்டீங்க இல்லையா, இந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எந்த இடத்துல அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இருக்கிற செவுத்துல ஒட்டி வைக்கணும். அவ்வளோதான், நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேணாம். சும்மா அந்த நம்பரை நீங்கள் போகும்போதும் வரும்போதும் உக்காந்துருக்கும் போதும் பார்த்தாலே போதும், அது உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்த தொடங்கிடும். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வழியை இது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸில் இருந்தாலும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கிற இடத்துல ஒட்டி வைக்கலாம். வீட்டில் நீங்கள் எந்த இடத்துல அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல ஒட்டி வைக்கலாம். குழந்தைகள் படிக்கிற இடத்துலையுமே இதை நீங்கள் ஒட்டி வைக்கலாம். வேறு எதுவுமே பண்ண வேணாம். அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தாலே போதும், தினம் தினம் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சர்க்கிளையும் இந்த நம்பரையுமே நீங்கள் ரெட் கலர் பெண்ணால் எழுதணுங்க. வேறு எந்த பெண்ணும் யூஸ் பண்ண வேண்டாம். ரெட் கலர் பெண்ணால் எழுதுனீங்கன்னா மிக விரைவில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே போல் இதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் இதை நீங்கள் செய்யலாம். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒரே ஒரு முறை மட்டும் எழுதி நீங்கள் ஒட்டி வச்சிட்டா போதும். தினம் தினம் அதை பார்த்து கொண்டே இருங்க. வேறு எதுவுமே நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புத பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே அதில் ஒரு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இது கூடவே உங்களால் முடிஞ்சுதுன்னா நீங்கள் வாயில்லாத ஜீவராசிகளுக்கு, அதாவது பசுமாட்டுக்கு, வெளியில் இருக்க பாருங்கள் பைரவர்கள், அதாவது நாய்க்குட்டிகளுக்கு வந்து உணவு கொடு கொடுக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அதை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அனிமல்ஸ் எல்லாமே பிரபஞ்ச சக்தியோட ஒன்றிணைந்தது. உங்களுக்கு நீங்கள் பசியார உணவு கொடுக்கும்போது இதுங்க மேலே நீங்கள் பாசத்தை காட்டும்போது ஆட்டோமேட்டிக்கலி உங்களுடைய பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சொன்ன வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்னோட பிரார்த்தனை நிறைவேறல, நான் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதை நினைத்து கொண்டு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.